வணக்கம் அன்பு நட்பு உறவுகளே, அனைவரும் நலமா? நான் உங்கள் லால்குடி ரஹமத்துல்லா, RBH Lalgudi Thendral. வெளிநாட்டை பத்தி, வெளிநாட்டுல வந்து கஷ்டப்படுற வாழ்க்கையை பத்தி சில வரிகள் பாடலாய். வெளிநாடு வாழ்க்கை எல்லாம் இங்கேதான் வந்தால் புரியுமடா, உறவினை தொலைத்து விட்டு மனம்தான் நெருப்பா எரியுதடா. வெளிநாடு வாழ்க்கை எல்லாம் இங்கேதான் வந்தால் புரியுமடா, உறவினை தொலைத்து விட்டு மனம்தான் நெருப்பா எரியுதடா, நெருப்பாய் எரியுதடா. கடல்களை தாண்டி பிழைப்பினை தேடி அயல் நாட்டுக்கு நாம் வந்தோம். கடன்களை வாங்கி கடன்களை அடைத்து திரும்ப திரும்ப இங்கு வந்தோம். இளமையை இழந்தோம், நரைகளை வளர்த்தோம், இதுதான் கண்ட மீதி. இளமையை இழந்தோம், நரைகளை வளர்த்தோம், இதுதான் கண்ட மீதி. அடிக்கிற குளிரும் கொதிக்கிற வெயிலும் பொறுத்தே நாங்கள் வாழ்ந்தோம், பொறுத்தே நாங்கள் வாழ்ந்தோம். வெளிநாடு வாழ்க்கையெல்லாம் இங்கேதான் வந்தால் புரியுமடா, உறவினை தொலைத்து விட்டு மனம்தான் நெருப்பாய் எரியுதடா, நெருப்பாய் எரியுதடா. முதல் நாள் உணவை பல நாள் வைத்தே பசி தீர உணவை உண்போம். கவலைகள் கோடி மனதினில் இருந்தும் சிரித்து பேசியே மகிழ்வோம். நாட்டினில் நாங்கள் எப்படி இருந்தும் அடிமை வாழ்க்கையை வாழ்வோம். நாட்டினில் நாங்கள் எப்படி இருந்தும் அடிமை வாழ்க்கையே வாழ்வோம். ஒருவரை ஒருவர் கவலையை பகிர்ந்து கண்ணில் தூக்கம் ஓய்வோம், கண்ணீரில் தூக்கம் ஓய்ந்தோம். வெளிநாடு வாழ்க்கையெல்லாம் இங்கேதான் வந்தால் புரியுமடா, உறவினை தொலைத்து விட்டு மனம்தான் நெருப்பாய் எரியுதடா, நெருப்பாய் எரியுதடா.
நன்றி, நன்றி, நன்றி. நான் உங்கள் லால்குடி ரஹமத்துல்லா, RBH Lalgudi Thendral.